அப்போ ஒரு ஒரு அதிசயமான விஷயத்தை அவங்க அம்மா சொன்னாங்க. என் பையன் மட்டும்தாங்க இறந்து அவரோட பாடி எடுக்க முடியல, நாற்பது நாள் பாடி அங்கேயே இருந்துச்சு. நாற்பது நாள் கழித்து இந்தியா ஜெயித்த பிறகு தான் அவர் பாடியை போய் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் பாட்டு எழுதும்போது அந்த பாயிண்ட்டை விட்டுட்டேன். அவங்க சொன்னாங்க இதுக்கு எனக்கு வரி வேணும்னாங்க. அவர் பாட்டு எழுதி முடிச்சுட்டு திருப்பி அதை கொண்டு போய் சேர்த்தேன். இறந்தும் நாற்பது நாட்களும் காவல் காத்த உன் பூத உடல், பாரத கொடியை நாட்டிய பெண்ணே கரைத்தது குமரிக்கடல் அப்படின்னு எழுதினேன். ஸோ நாற்பது நாள் இறந்து போய் காவல் காத்த ஒரே வீரன் நீதான்பா. அதாவது ஈவன் உயிரோடு இருக்கிறவங்க எல்லாரும் காவல் காக்கிறாங்க, பட் இறந்து போயும் காவல் காத்த ஒரே வீரன் நீங்கள் தான் அப்படின்னு நான் சொல்லி எழுதியிருந்தேன். அவங்க அம்மா அடிக்கடி என்னை பாட சொல்லுவாங்க, பாடி கதறி அழுவாங்க, ரொம்ப டச்சிங்காக இருக்கும். ஒவ்வொரு மேடையிலையும் இன்ஃபேக்ட் ஸ்டாம்ப் ரிலீஸ், அவரோட ஸ்டாம்ப் ரிலீஸ் மேடையில் என்னை பாட சொன்னாங்க, நான் பாடினேன். ஸோ இந்த மேஜர் சரவணனுடைய பாடல் தான் தாய் மண்ணைக்கு அஸ்திவாரம்.